அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் செடி வழுதுணை என்றும் வழித்துணை என்று தமிழிலும் வர்த்தகா என சமஸ்கிருதத்திலும் சொலானம் முளஞ்சினா எனவும் அழைக்கப்படும் கத்தரி செடி. இதன் துளிர் இலைகள் 5, மல்லி 1 ஸ்பூன், 1 டம்ளர் நீர் விட்டு கொதிக்க விட்டு பனங்கள் கண்டு சேர்த்து வடிகட்டி சாப்பிட கந்தக சத்து நிறைந்த கத்தரி சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் தாரி கோளாறுகளை சரி செய்யும், சிறுநீர் பெருக்கும். பிஞ்சு கத்தரிக்காயை சாறெடுத்து மேல் பூச்சாக கை கால்களில் பூசி வர வீக்கம் கரையும், வியர்வை நிற்கும், தோல் சுருக்கத்தை போக்கும். பிஞ்சு கத்தரி வேக வைத்து எடுத்துக்கொண்டு 2 ஸ்பூன் தேன் சேர்த்து மசித்து உணவுக்கு முன் சாப்பிட நன்கு உறக்கம் வரும், உள் உறுப்புகள் நன்கு வேலை செய்யும். சிறந்த ஒரு காய்கறியான கத்தரியை பயன்படுத்த கேட்டுக்கொள்கிறேன். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் கொடுங்கள். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.